ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லா சூடானோடனையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனேயும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். 100 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு குட்டியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நமக்கு தொக்குக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒன்ஸு. நான் வந்து தக்காளி வந்து சின்ன சைஸாக ஒரு 2 தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் அடித்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சின்ன டேபிள் ஸ்பூனுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். கலர் உங்களுக்கு கலராக வேணும் அப்படின்னா காஷ்மீர் சேர்த்துக்கோங்க, காஷ்மீர் ரெட் சில்லி. இல்லைனா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போவே அது கூட பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்ச இறாலையும் சேர்த்துக்கலாம். ஒன்ஸ் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நல்லா கொஞ்சம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி டயத்தில் நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். ஸோ மிளகாத்தூளை விட பெப்பர் வந்து இதுக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் தொக்கு. ஒன்ஸ் இதை நல்லா பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம மல்லித்தூள் போட்டு இறக்கிடணும். நமக்கு இப்போ இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. So please subscribe. நம்ம வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அஸ்ஸலாமு அலைக்கும்.